மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனுடைய வளர்ச்சிக்கும் சரி, திருத்தணிக்கு அருகே கட்டி வருகின்ற அருமையான பாதசனீஸ்வரர் ஆலயத்துடைய வளர்ச்சிக்கும் நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒரு காரணம் ஒன்றே போதும். சனி பகவானுடைய ஆசியும் என் தாய் பிரத்யங்கனுடைய ஆசியும் துலாம் ராசிக்கு முழுமையாக இருக்கும். அந்த பூர்வ புண்ணியம் உங்கள் குடும்பத்தில் எந்த தடைகள் பிரச்சனை வந்தாலும் உங்களை காக்கும். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2. இந்த செவ்வாய் பெயர்ச்சி நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதங்கள் நிறைந்த ஒரு பயிற்சி தான். காரணம், ராகு கேது பொறுத்த வரைக்கும் யோகக்காரனாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய கர்மாவுக்கேற்ற பலனுக்கேற்ப தடுத்து விடுவார். குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை. சனியை பொறுத்தவரைக்கும் கர்மாவுக்கேற்ற பலனை தான் தருவார். ஆனால் இந்த செவ்வாய் அப்படி இல்லைங்க. அற்புதமான காரகத்தன்மை உள்ளவன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, இரத்தகாரகன், பூமிகாரகன், சகோதர சகோதரியுடைய காரகத்தன்மை உள்ளவன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் செவ்வாய் தான். மற்ற கிரகங்களினுடைய நன்மைகளை நமக்கு வாரி வழங்குவதில் இவனுக்கு இணையே கிடையாது. இந்த செவ்வாய் பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட ஒரு 40-41 நாட்கள் நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். Maayan Mayam, அதில் நான் தொடர்ந்து இதை சொல்ல போகின்றேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு 1/6/2024 அன்று பயிற்சி ஆகின்றார்கள். இந்த பயிற்சி துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை மனோதிடம், அது ரெண்டு தரக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தான். என்னை பொறுத்த வரைக்கும் Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவர் தர தயங்கினாலும் கூட செவ்வாய் தர தயங்கவே மாட்டாருங்க. மற்ற கிரகங்களுடைய என்ன பாதிப்பு இருந்தாலும் கூட Thulam ராசி என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டால் இழந்ததை திரும்ப பெறுவதில் இவனுக்கு ஈடு இல்லை, இணை இல்லை. அதே நேரம் நீங்கள் இது வரைக்கும் தொழில் சம்பந்தமாக எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு தடை, அதை சந்தித்து வந்தீர்கள் அல்லவா? இனி அந்த தடையும் பிரச்சனையும் இல்லாமல் எடுக்கும் முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, ஒரு கிரகத்துடைய பயிற்சியை மட்டுமே வைத்து நாம் சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகம் அவருக்கு எவ்வாறு துணையாக இருக்கின்றது அதை இருப்பை வைத்தே சொல்ல வேண்டுமானால் இந்த செவ்வாய் பயிற்சியில் Thulam ராசிக்கு ராகு அற்புதமான பலன்களை செய்ய போகின்றார். அது மட்டும் கிடையாது, ஐந்திற்குரியவர் ஐந்திலே ஆட்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, புதிய முதலீடுகள் கிடைக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் தொழிலில். அதாவது மட்டும் கிடையாது, விட்டு கொடுப்பதன் மூலம் தொழிலில் வாழ்க்கையில் ஆண் பெண் யாராக இருந்தாலும் Thulam ராசியில் விட்டு கொடுப்பதன் மூலம் கெட்டு போக மாட்டீர்கள் என்பதைத்தான் செவ்வாய் உங்களுக்கு தருகின்ற பாடமாக அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, ராசிநாதன் சொல்லக்கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன் புதிய முயற்சிகளை வெற்றி கிடைப்பதற்கு செவ்வாய் துணை செய்கின்றார். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக சொல்லப்போனால் குருவின் பார்வை பதிவதனால உங்கள் மீது குருவின் பார்வை இதுவரை படாமலே போய்விட்டது. குரு பார்வை மட்டும் பட்டுவிட்டாலே பாதி பிரச்சனைக்கு தீர்வுதான். குரு பார்க்க கோடி நன்மை என்பதைப் போல குருவின் முழுமையான பார்வை பதிவதனால நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இந்த செவ்வாய் பயிற்சியுடைய காலகட்டத்தில் அது பலிதமாகும். அது மட்டும் கிடையாதுங்க, களத்திரகாரகன் சுக்கிரன் அவர் தானாதிபதி செவ்வாயோடு இணைவதனால இக்காலத்தில் ஒரு இனிய காலமாக, ஒரு பொற்காலமாக, பிரச்சனை இல்லாத காலமாக, பகைவரை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு காலமாக, ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைகின்றது. குறிப்பாக சொல்லக்கூடக்கூடிய பிதுர்காரகன் சூரியன் சனி சேர்க்கை, பகை கிரகங்களின் சேர்க்கை என்றாலும் கூட நல்ல ஒரு மாற்றங்களை தர காத்திருக்கின்றார். காரணம் என்ன, இருவரும் சேர்க்கை தவறாக இருந்தாலும் கூட அவர் சேர்க்கின்ற நேரம் காலம் அது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பயிற்சியில் சனி பகவானும் சூரியனும் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் Thulam ராசிக்கு தரப்போகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக பெரிய மனிதர்களை இந்த நேரத்தில் கொஞ்சம் பகைச்சிக்காதீங்க. ஏன்னா அறிமுகமில்லாத மனிதர்களுடைய பகையை ஏற்படுத்தி அதன் காரணமாக சில சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் அறிமுகமில்லாத மனிதர்களோடு தேவையற்ற பேச்சுகள், வம்பு வழக்குகளை ஈடுபடுவதோடு இருப்பது நல்லது. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது அதை விட சிறப்பு. பிறர் விஷயங்களை, தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் மூக்கல் நுழைக்காம பார்த்துங்க. காரணம் என்னன்னா, தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பீர்களானால் எந்த பிரச்சனையும் வராத ஒரு காலம் இந்த செவ்வாய் பயிற்சி Thulam ராசிக்கு. குறிப்பாக சொல்ல போனால் கலத்திரகாரகன் சுக்கிரன், குரு, ராகு மற்றும் புதன் இந்த காலம் முழுவதும், இந்த செவ்வாய் பயிற்சி முழுவதும் துணை இருப்பதனால வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடன் வாங்காமதற்கும் நல்ல சூழ்நிலை அமைத்து தருவார். அதிகாரம் படைத்த துறையில அனுகூலமான ஒரு சூழ்நிலையை, ஆதரவான சூழ்நிலை. அதிகாரம் படைத்த துறைன்னா என்ன பார்த்தீங்கன்னா நீதித்துறை, காவல்துறை, இராணுவம் போன்ற துறையில் இருப்பவர்கள் மூலியமாக சில நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும், அங்கே வேலைக்கு முயற்சி பண்ணினா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையத்தையும் அமைத்து தருவார். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடையவன் செவ்வாய். அந்யோன்யங்கிற ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இல்லைங்க. என்னுடைய அனுபவம் Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, பெற்றோர் பிள்ளைகள் உறவாக இருந்தாலும் சரி, ஒரு முதலாளி தொழிலாளி உறவாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த உறவாக இருந்தாலும் ஒரு முழுமையான அந்யோன்யம் உங்களுக்கு ஏற்படல. நீங்கள் யார்கிட்ட அன்பாக பழகினாலும் அவர்களே உங்களுக்கு முதல் எதிரியாகின்றார்கள். நீங்கள் யாருக்கு உதவி செய்றீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறுகின்ற சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் மாறும். அந்த மாறுகின்ற ஒரு சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அதனால தான் சொன்னேன் இல்லைங்களா, கலத்திரகாரகன் சுக்கிரன் அவரை பொறுத்தவரை செவ்வாயோடு இணைவதனால நல்ல மாற்றங்களை, நல்ல முன்னேற்றங்களை தருவார். குடத்தில் இட்ட விளக்கு போல் இருந்த நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு துறையில் வேலை செய்கிறீங்க. Thulam ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கூட உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது வரைக்கும் யாரையும் புரிஞ்சிக்காம நிறைய இழப்புகளை சந்தித்து வந்தீர்கள். மன ரீதியாக உடல் ரீதியாக நிறைய இழப்புகளை சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில் அந்த இழப்புகளை ஈடுகட்டும் வகையில் பிறரை புரிந்து கொள்கின்ற ஒரு மனோதிடம், மனோ தைரியத்தை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் Thulam ராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் இந்த காலகட்டத்தில் தர, இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்களானால் வெற்றி வசப்படும். எத்தனையோ வாய்ப்புகள், எத்தனையோ சந்தர்ப்பங்களை உங்களுக்கு கிரகங்கள் அமைத்து தந்தாலும் அதை பயன்படுத்தணும்ல, அந்த பயன்படுத்துகின்ற ஒரு மனோநிலை வரணும்ல, அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை வரணும்ல, அதை செவ்வாய் தருவதனால இந்த மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வந்த இந்த செவ்வாய் Thulam ராசிக்கு வெற்றியை வசப்படுத்துகின்ற வழிகளை எல்லாம் காட்டுவார். நல்ல முன்னேற்றத்தை தருவார், நல்ல யோக நிலைகளை அமைத்து தருவார். அதே நேரம் குருவினுடைய அருள் பரிபூர்ணமாக பெறணும். ஏதாவது தந்தை வழியில சாபம் இருந்தாலோ அந்த பாவம் தொடர்ந்தாலோ வெற்றியை தடுத்துவிடும், நிம்மதியை குலைத்து விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பயிற்சியில் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் ஏதாவது ஒரு நாளில் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து மகிழ்வதோடு காலை மாலை உணவு அருந்தாமல் பால் மட்டும் அறிந்து கந்தா என்றோ கடம்பா என்றோ முருகா என்றோ முருகன் நாமத்தை ஜபித்து வருவீர்களானால், முருகனை நினைத்து மனதில் உருகுவீர்களானால், கவலைகளை அவர் பாதத்தில் கரைத்து விடுவீர்களானால், Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே இந்த செவ்வாய் பயிற்சியை நான் சொல்வேன்.